Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம், சூப்பரான லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு எங்க வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர்ல பண்ண சூப்பரான 65யும் MY Masala sambar பொடியில பண்ண ஒரு சூப்பரான MY Masala பிதுக்கு பருப்பு சாம்பார் தான் பார்க்க போறோம். ரெண்டும் வச்சு சாப்பிட்றதுக்கு உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் இதே போல வச்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பிதுக்கு பருப்பு ரெடி பண்ணலாம். இந்த பிதுக்கு பருப்பு எப்படி ரெடி பண்ணலாம்னா, முதல் நாள் நைட்டு பச்சை மொச்சை பயிரா இருந்தாலும் சரி, இல்ல மொச்சக்காயை உரிச்சு அந்த பயிரை ஊற வச்சுக்கிட்டாலும் சரி, மார்னிங் எந்திரிச்சு லைட்டா அழுத்துனா போதும், பயிர் தனியா இந்த மாதிரி தோல் தனியா வந்துடும். நைட்டு ஃபுல்லா ஊறுனனால நம்மளுக்கு ஈஸியா இருக்கும் பிதுக்கிறதுக்கு. இதுதான் பிதுக்கு பருப்பு. இதை வச்சுதான் நம்ம சாம்பார் வைக்க போறோம். சாம்பார் வைக்க என்ன காய் தேவைன்னா, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு 6-7 பச்சை மிளகாய், இது மூணு தாங்க போட போறோம். லாஸ்டா தாளிப்புக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, இதுதான் தேவையானது. வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பை நல்லா கழுவி வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். டைரக்டாவே இது வேக வச்சிடணும், வதக்கக்கூடாது. ஸோ பருப்பும் காயும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கோங்க. லைட்டாக கொதி வரட்டும். லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். கல் உப்பை கொஞ்சம் உப்பு சேர்த்தா வேகமாக காயும் பயிரும் வேகும். ஸோ அதனால சேர்த்துக்கிட்டே வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம MY Masala sambar தூள் சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. ஏன்னா பச்சை மிளகாய் நான் சேர்த்து போட்டிருக்கனால நான் தனி மிளகாய் தூள் கூட சேர்க்கல. ஒன்லி MY Masala sambar பொடி மட்டும்தாங்க சேர்த்திருக்கேன். இதை மட்டும் தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போறேன். இப்போ காயும் சாம்பாரும் நல்லா வந்து வெந்து வரட்டும். லாஸ்டா வந்து ஒரு சேர்மான பொருள் சேர்க்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஒரு 5-6 பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. 3/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசா சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டு, ஸோ அதனால தாளிப்புக்கு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. குழம்பு எல்லாம் வெந்து வரட்டும். எல்லாமே வெந்துருச்சு. லாஸ்டா வந்து இந்த இது சேர்த்துக்கலாம். அந்த அரைச்சதை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு உரப்பு எல்லாமே இந்த டைம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே சரியா இருக்கு. நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு உண்மையாவே கொதிக்கிறப்போ அவ்வளோ மணமா இருக்குங்க வீடேவும். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம MY Masala sambar பொடி தாங்க. உண்மையாவே நீங்களும் இதே போல அனுபவிக்கணும், நம்ம மசாலா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. உண்மையாவே சாப்பிட்றதுக்கும் சமைக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். உண்மையாவே ஒரு ஹெல்த்தியான மசாலுங்க. அவ்வளவுதான், குழம்பு ரெடி ஆயிருச்சு. லாஸ்டா தாளிப்பு சேர்த்துடலாம். 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க குழம்பு. தாளிப்புக்கு கல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. தாளிப்பு ரெடியாகும், அதில் கொட்டிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிருச்சு. 4 கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான MY Masala sambar பொடியில பண்ண பிதுக்கு பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எங்க ஊர் பக்கம் இதை இப்படித்தான் சொல்லுவாங்க. உங்க ஊர் பக்கம் என்ன குழம்புன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. நீங்களும் இதே போல ட்ரை பண்ணிட்டு எனக்கு.